ஹலோ மக்களே, வாங்க இன்னைக்கு அவிச்ச முட்டை எப்படி மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மசாலா வந்து எல்லா மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு தேவையான சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு கடலை மாவு போட்டிருக்கேன் ஒரு கை. மசாலா பார்த்தா அதில் பிடிக்கணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதில் போட்டு மசாலா அவிச்சு முட்டை கட் பண்ணி போடணும். ஹலோ மக்களே, அவிச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி போட்டு மசாலா போட்டிருக்கேன். மசாலா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, சால்ட்டு, பெப்பரு, மிளகாத்தூள், அப்புறம் வந்து ஜீரா பவுட்ரு கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம் எல்லாம் போட்டு கொஞ்சம் கறி பவுட்ரு, கரம் மசாலா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். மசாலா பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து கடல மாவு சேர்த்துருக்கேன். ஸோ நீங்களும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சோன்னு. அதான் மசாலா அதை கூட வந்து பிடிக்கும் ஃப்ரை பண்ணும்போது. ஸோ நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ அதில் போட்டுட்டு முட்டையை அவிச்சு எடுத்துகிட்டு, முட்டையை அவிக்கும் போதே உப்பு போட்டு அவிச்சிருவேன். ஸோ அதில் இதுலேயும் வந்து லைட்டாக உப்பு போடுவேன். மசாலா கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குவேன். ஸோ அதுக்கப்புறம் முட்டையை கட் பண்ணி போட்டு இதில் தான் இப்போ மிக்ஸ் பண்ணி போடுறேன். மிக்ஸ் பண்ணி போட்டு ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரை லைட்டாக ஆயில் ஊற்றி சூடான பிறகு இது மாதிரி எடுத்து ஃப்ரை பண்ண தான். அதில் வந்து ஆயிலே இருக்காது ஃப்ரை பண்ணல. லைட்டாக மட்டும் நம்ம தோசை சுடுறதுக்கு எவ்வளோ ஆயில் வச்சுருப்போம் அது மாதிரி அந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக மட்டும் அதில் ஆயில் இருக்கணும். ரொம்ப ஆயில் ஊற்றக்கூடாது. ஸோ வச்சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வேக வச்சு ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துட வேண்டியதான். ஸோ அதுக்கப்புறம் ரோஸ்ட் ஆன அப்புறம் எடுத்துகிட்டு சாப்பிட வேண்டியதான். ஸோ நல்லாயிருக்கும் காய்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் thanks guys. So like பண்ணுங்கள், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி கைஸ். ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். முட்டையை அவிச்சோ இல்லை முட்டையை குழம்பு வச்சோ சாப்பிட்ருப்பீங்க. ஸோ இது மாதிரி மசாலா பண்ணி ஃப்ரை பண்ணியும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Okay, bye.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।